இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நொங்கு தான் வந்து ரெண்டு நொங்கு தான் ஃபாரினில் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா போய்கிட்டு இருக்கு.
ம்
மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பூரா ட்ரெண்டிங்காக தான்.
ம்
சீமான் அண்ணன் சொல்கிறத யாரும் கேட்க மாட்டேங்கிங்க, வந்து பாருங்கள் தமிழர்களே தமிழர்கள்னு சொல்லி ஒரு வீடியோ வந்திருக்கும், வந்து பாருங்கள்.
ம் ம்
ரெண்டு ரெண்டு நொங்கு தான் நானூற்றி நாற்பது ரூபா நானூற்றம்பது ரெண்டு நொங்கு.
ம்
நம்ம சும்மா கிடக்கு. இதை வந்து கவர்மெண்ட் நினச்சா என்னன்னாலும் பண்ணலாம்ல. ஆ, அதுக்கு தான் சொல்கிறேன். எவ்வளோ பணமரம் இருக்குது, பணம் ஏற ஆள் கிடையாது.
கண்டிப்பாக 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 அவங்க கோரிக்கைகளை அவங்க பரிசீலனை பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பனை தொழிலாளர்களுடைய வேதனை வலியும் அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் புரியும்.
ஆமாம், சும்மா சாதாரண சும்மா ஏறி இறங்குறான், பதினேழு இறங்குறான் விற்கிறான் அப்படிங்கிற அதில் உள்ள கஷ்டம் தான் தெரியும். யாராலும் தொழில் பண்ணலாம். நாடார் தான் ஜாதி தொழில் பண்ணணும்னு கிடையாது, எந்த ஜாதினாலும் தொழில் பண்ணலாம். போராடி ஜெயிக்கிறான், அவனுடைய திறமை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
போராட்டம் வந்து சாதாரண விஷயமா இருக்குது. ஆறு மாதம் காலையில் நாலு மணிக்கு முழிச்சு வரணும். தொழில் சும்மா இருந்த வருஷம், அதனால நாங்கள் லேட்டாக வரோம்.
ம்.
தொழில் நல்லா இருந்துச்சுன்னா காலையில் நாலு மணி மூணு மணிக்கு முழிச்சு வரணும். எட்டு ஒம்பது மணிக்கு தான் முடியும். சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கணும். பதினொரு மணிக்கு வரணும். பணம் மூணு மணி ரெண்டு மணிக்கு தான் முடியும். வீட்டில் போய் டீயை குடிச்சு வரணும் வரணும். முடிய எட்டு மணி ஒம்பது மணி ஆயிரும். பிறகு சாப்பிட்டு பத்து மணிக்கு படுக்கணும். காலையில் மூணு மணி முடிச்சு ஓடிடணும். தொழில் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். உடம்பு புண்ணாகி போகும். சும்மா எல்லாராலையும் பார்க்க முடியாது.